புயல் தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருது. டெல்டா மாவட்டங்களில் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. மருத்துவமனைகள் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு தயாரா இருக்கும்? என்னென்ன முன்னெச்சரிக்கை கொடுத்துருக்கோம் சார் நம்ம மருத்துவர்களுக்கெல்லாம்?
எல்லா மருத்துவமனைகளிலும் மருத்துவர்கள் முழு நேர பணியில் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மழை தொடங்கியதற்கு பிறகு காய்ச்சல் பாதிப்புகள் என்று ஏதாவது பகுதியில் ஒன்று ரெண்டு பேருக்கு காய்ச்சல் வந்தாலே அங்கே சிறப்பான மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம் போட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. எல்லா மருத்துவமனைகளிலும் முழு நேரமும் மின்சாரம் தடைபடாமல் வருவதற்குரிய அந்த ஏற்பாடுகளை செய்ய சம்பந்தப்பட்ட மருத்துவத்துறை அலுவலர்கள் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு முன்னால் கடந்த நாலு ஆண்டுகளுக்கு முன்னால் பல்வேறு மருத்துவமனைகளில் அவிநாசி, ராயப்பேட்டை போன்ற பல்வேறு இடங்களில் இருக்கிற மருத்துவமனைக்கு மருத்துவமனைகளில் கொஞ்சம் மழை வந்தால் கூட மருத்துவமனைகளுக்கு மழைநீர் உள்ளே வரும். ஆனால் தற்போது பெரும்பகுதியான மருத்துவமனைகளில் அந்த குறைகள் நீக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஏறத்தாழ பதினாலாயிரம் மருத்துவ கட்டமைப்புகள் இருக்கிறது. பதினாலாயிரத்திலும் முடிந்தவரை பார்த்து பார்த்து மழைநீர் மழைக்காலங்களில் பெரிய அளவிலான மழைக்காலங்களில் மழைநீர் தேக்கம் இல்லாதவாறு பார்த்து கொள்ளப்பட்டிருக்கிறது. அது தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டும் கொண்டிருக்கிறது.
சுகாதார
முதல்ல திருநங்கைக்கு தமிழக செயல்பாடுக்கு வாழ்த்துக்கள் சார். தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில பேராசிரியர்கள் நியமனத்துல ஒன்றரை வருஷமா வந்து காலதாமதம் இருக்கு.
ஒன்றரை மாதம் அன்புமணி ராமதாஸ் ஒன்றரை மாதம் தான் சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் ஒன்றரை வருஷம்னு சொல்கிறீங்க. அது இப்போ இல்லை இல்லை குற்றச்சாட்டு இல்லை அது.
குற்றச்சாட்டு முன்வைக்கிறாரு. இட இடமாறுதலோ கலந்தாய்வோ இன்னும் நடத்தல, உரியவர்களுக்கு சலுகைக்காண்டி காலதாமதம்.
இப்போ அதாவது மருத்துவத்துறையின் வரலாற்றிலேயே கலந்தாய்வு நடத்தி இடமாற்றங்கள் தந்து கொண்டிருப்பது என்பது வெளிப்படைத்தன்மையோடு இந்த அரசில் மட்டும்தான். அப்பொழுதெல்லாம் கடந்த காலங்களில் இதில் முறைகேடு நடந்து ஊழல் நடந்து பணம் கொடுத்தால்தான் மாறுதல் என்கின்ற நிலை இருந்த போதெல்லாம் யாரும் வாய் திறக்கவில்லை. இப்பொழுது முழுமையாக முழு அனைத்துமே வெளிப்படைத்தன்மையோடு இடமாறுதல்கள் செய்யப்பட்டு வருகிறது. அப்படி செய்யப்பட்டு பணியில் போய் சேர்ந்திருப்பவர்கள் மட்டும் ஏறத்தாழ நாற்பத்தி நாலாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள். இப்போ ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி இடமாறுதலுக்கான அந்த இது செஞ்சுருக்கிறாங்க. அந்த பதவி உயர்வு சம்பந்தமான கோப்பு அரசு நிர்வாகத்தில் போயிருக்கிறது. ஒப்புதல், ஃபைனான்ஸ் ஒப்புதல் பெற்று வந்தவுடன் இன்றோ நாளையோ அது கையெழுத்திட்டப்படும் பட்டுவிடும். இதெல்லாம் ஒரு அறிக்கைன்னு விடுறாங்களா? அதுதான் இப்போ எந்த அளவுக்கு தலைவர்கள் வந்து நல்லது தான், அதாவது விமர்சனங்கள் செய்வது நல்லது. ஆனால் இது ஒரு சாதாரண ப்ரொசீஜர். இப்போ அது ப்ரொமோஷன் ஃபைல் வந்து கவர்மெண்ட்டுக்கு போய் அதில் எவ்வளோ கூடுதல் செலவாகுங்கிறத ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒப்புதல் கொடுத்து ஃபைல் திரும்பி வரும். இதுக்கு ஒரு பத்து இருபது நாள் ஒரு மாதம் கூட ஆகும். இதுக்குள்ளவே அதுக்கு ஒரு அறிக்கை விடுறதுங்கிறது வினோதமான ஒன்றாக இருக்கிறது.
சார் சுகாதாரத்துறை காலி பணியிடங்கள் எப்போ நிரப்பப்படும்? அது
ஒரு காலி பணியிடம் எங்கேயாவது இருக்கான்னு நீங்கள் காட்டுங்க. சுகாதாரத்துறையில் முதன்முறையாக இந்த துறை உருவானதற்கு பிறகு ஜீரோ காலி பணியிடங்கள் என்கின்ற வகையில் இன்றைக்கு பணி பணி நியமனங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னால் தான் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ப மருத்துவர்கள், ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு கிராம சுகாதார செவிலியர்கள் போட்டோம். உச்சநீதிமன்றத்தின் ஆணை பெற்று இப்போது ரெண்டாயிரத்தி நூற்றி நா முப்பத்தி ஏழு கிராம சுகாதார செவிலியர்களுக்கு இன்டர்வியூ நடக்குது. வர பன்னெண்டாம் தேதி இன்டர்வியூ முடிவு போகுது டிசம்பரில்.
இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமான காலி பணியிடங்களை நிரப்புகிற எண்ணத்தோடு தான் காலி பணியிடங்களை நிரப்பணும். நிரப்புனதுக்கு அப்புறமா அதில் பிஜிக்கு போயிடுவாங்க. இது அதாவது எம்பிபிஎஸ் ப பிஜி படித்தவங்களும் இந்த இன்டர்வியூவில் வரதால் அவங்க மேல் படிப்புக்கு போகிறது அல்ல டிஎம்எஸ் டிஎம்இக்கு போகிறதால ஒரு எழுநூறு எட்நூறு காலி பணியிடங்கள் இருந்தது. அப்போ டெய்லி ரிட்டையர்ட் ஆகிறது இருக்குது. அதை வச்சு இன்றைக்கி ஒரு ஆயிரத்தி நூறு டாக்டர்களுக்கு பணி நியமனங்களுக்கு இது இன்டர்வியூ கால்ஃபார் பண்ணி எம்ஆர்பியில் அதுவுமே டிசம்பர் பன்னெண்டோ பதினொன்னோ இன்டர்வியூ நடக்க போகுது. இதோட சரிங்க. இது இது வரைக்கும் இந்த துறையில் ஒன்றே முக்கால் லட்சம் பேர் வேலை செய்கிற துறையில் காலி பணியிடமே இல்லாத நிலை என்பது இந்த காலகட்டத்தில் மட்டுமே நடைபெற்றிருக்கிற ஒன்று. இதுக்கு முன்னாடி எந்த காலகட்டத்திலையும் இந்த துறை உருவான நாளிலிருந்து காலி பணியிடங்கள் இல்லாத நிலை என்பதே இல்லை. யாருக்காவது சந்தேகம் இருந்தால் பத்திரிகையாளர்களை ஏதாவது ஒரு மருத்துவமனைக்கு போய் இங்கே எத்தனை சாங்ஷன் ஸ்ட்ரென்த் எவ்வளோ, ஒப்பளிக்கப்பட்ட பணியிடங்கள் எத்தனை, எத்தனை இருக்கிறார்கள் என்கின்ற விவரங்களை நீங்களே கேட்டு தெரிந்து செய்தியை வெளியிடலாம்.